என்னங்க என்னங்க?
என்ன வேலை செய்யும்போது வந்து நொம்மா நை நை என்னங்க நொன்னாங்கன்னு சொல்லிட்டு?
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், திட்ட மாட்டீங்க தானே?
என்ன கேட்ப?
ஏங்க அவ்வளோ கோவப்படுறீங்க?
பின்ன சும்மா வேலை செய்யும்போது வந்து நொம்மா நொய் நொய் என்னங்கன்னு கேட்டுன்னு.
ஏங்க என்னங்க?
என்னம்மா?
காலையில நீங்க ஒண்ணு கொடுத்தீங்களே, அது எனக்கு இன்னொன்னு வேணுங்க.
என்னம்மா சும்மா சும்மா வந்து கால் ஒன்று கொடுத்தீங்களே இன்னொன்று வேணும்னு சொன்னா என்ன நீ நினைச்சிட்டு இருக்க? காலைல கொடுத்தது என்ன பண்ண?
என்னங்க, காலையில கொடுத்துருந்து காலையிலக்கே சரியா போச்சுங்க. இப்போத்துக்கு எனக்கு வேணும் இல்லைங்களா? ஒன்னே ஒண்ணு கொடுங்களேன்.
அம்மா என் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்குமா, நீ இது பண்ணி பண்ணணும். காலைல கொடுத்து தீந்து போச்சு, நீ இப்போ வந்து கேட்டா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்னங்க இது உன் கஷ்டம் என் கஷ்டம் இல்லைங்க, இது நம்ம ரெண்டு பேரோட கஷ்டம் தாங்க. நீயும் புரிஞ்சுக்கணும் இல்ல?
அம்மா ஏன்
ஒன்னே ஒண்ணு தானேங்க கேக்குறேன்.
அம்மா என் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்குமா நீ. திருப்பி திருப்பி கேட்டுன்னு இருந்தா நான் என்ன பண்றது? ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேம்மா நீ நான் வேலை செய்யும்போது.
சரிங்க, ப்ளீஸுங்க, ஒன்னே ஒண்ணு கொடுங்களேன். நான் திரும்ப கேட்க மாட்டேன். ஒன்னே ஒண்ணு தான்.
திரும்ப கேட்க மாட்டேல்ல?
சத்தியமா கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
சரி போய் டோர் சாத்திட்டு வா. இல்லைன்னா பக்கத்து வீட்டு பொம்பளையும் வந்துட்டு எனக்கும் ஒன்று கொடுன்னு வந்து கேட்கும்.
அப்படியே நீ கொடுத்துடுற மாதிரியும் எனக்கு கொடுக்கறதுக்கே நீ கஞ்சத்தனம் பண்ற, பக்கத்து வீட்டு பொம்பளைக்கு வேற நீ கொடுத்துருவியாக்கும்.
சும்மா பேசாம போய் கதவு சாத்திட்டு வா.
கதவு சாத்திட்டேங்க.
சாத்திட்டியா? நல்லா சாத்தி லாக் போட்டியா?
லாக் போட்டுட்டேன். பாப்பா பாப்பா,
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஒண்ணு கொடுக்கறதுக்கு நான் படுற அவஸ்தை இருக்கே, என்னவோ நான் தான் வாங்கின்னு போய் நான் ஒருத்தியே எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முழுங்குற மாதிரி.
இதான் கடைசி. இதோட 2 நாள் கழிச்சு தான் வந்து கேட்கணும். சும்மா சும்மா கேட்டுன்னு இருக்கக்கூடாது.
ஐயா, நீ கேக்குற ரசத்துக்கு தானே நான் தக்காளியை கேக்குறேன். ரசம் மட்டும் வேணும்னா தக்காளி இல்லாம நான் எப்படி ரசத்தை செய்யறதா? ரசம் வேணும் ரசம் வேணும்ன்றது, தக்காளி கொடுக்கறதுக்கு மட்டும் ஒண்ணு பார்த்து பார்த்து கொடுக்குறது. இதுல கணக்கு வேற, இவர்கிட்ட வந்து நான் கெஞ்சணும், இதுக்கு கதவு வேற சாத்திட்டு வான்றது. ஏய், உன்கிட்ட சரியா இருக்குது கஞ்ச பிசினாரி நாய்.
விற்கிற விலைக்கு இப்படிதான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு.
தக்காளி வச்சு இன்னும் ஒரு மாசத்துக்கு நான் சமாளிக்கணும். இதை கண்டி நான் வீட்டில் வச்சுன்னு வச்சுக்க, ஒரே நாளில் போட்டு காலி பண்ணிடுவோம். நம்ம ஆஃபீஸ் பேக்லேயே வச்சுக்கின்னு டெய்லி எடுத்துட்டு போயிட்டு எடுத்துட்டு வரணும். பாருங்க, உங்களுக்கும் எங்கேயாவது தக்காளி கம்மி ரேட்டில் கிடச்சிச்சின்னா எனக்கு சொல்லுங்க. நான் தக்காளி வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிறேன் வீட்டில். ஏன்னா என் ஒய்ஃபு தொல்லை தாங்க முடியலங்க. டெய்லி தக்காளி கொடு தக்காளி கொடுன்னு என் உயிர் எடுக்கிறாங்க. இப்போ விற்கிற விலைவாசிக்கு தக்காளி இது போல் பேக்கில் வச்சுக்கின்னு ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தாதாங்க குடும்பத்தை நடத்த முடியுது. இல்லைன்னா தக்காளி எத்தனை கிலோ வாங்கிட்டு வந்து வச்சாலும் வீட்டில் ஒரே நாள் ரெண்டு நாள் காலி பண்ணிடுறாங்க. நீங்களும் பார்த்து உஷாராக இருங்க. வச்சுக்கிறேன் பத்திரமா. லாக் வாங்கி போடணும். ஃபஸ்ட்டு ஒரு பேக்கு லாக் வாங்கி போடணும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, சேஃபாக இருங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye bye.